வெளியே நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ வெதரே வந்து நல்லா மாறிடுச்சு. நம்ம சென்னையோட வெதரே வந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஸ்கூல் எல்லாமே காலேஜில் எல்லாமே லீவ் விட்டுட்டாங்க. ஸோ குழந்தைங்களாமே வீட்டில் இருப்பாங்க. ஸோ ஈவினிங் ஸ்நாக்காக இந்த மாதிரி சூடாக காஃபி இல்லை டீயோட இந்த Kara bonda செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மழை பெய்யும் போது இந்த மாதிரி சூடாக சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ சூப்பராக வந்துட்டு நான் இந்த Kara bonda எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுந்து, இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும்னா, ரொம்ப வந்து கொர கொரப்பாக நம்ம மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரியும் இல்லாமல், உளுந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி சாஃப்டாகவும் இல்லாமல், கொஞ்சம் தொட்டு பார்க்கும்போது அந்த பருப்பு வந்து நர நரன்னு நமக்கு கையில் தென்படணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ மாவு வந்து கரெக்டாக நம்ம அரைச்சாச்சு. இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாய், நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த போண்டா வந்து அது சாப்பிடும்போது இஞ்சியோடு சாப்பிடும்போதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா போண்டா கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போண்டா இந்த அளவுக்கு மாவு வந்து திக்காக கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா எல்லா உப்பு காரம்லாம் சரியாக இருக்கிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த போண்டா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஷேப்லெஸ்ஸாக இருக்கணும். ரொம்பலாம் கரெக்டாக ரவுண்ட் ஷேப் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் சும்மா கை வந்து எண்ணெய் இது தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே எண்ணெய் காஞ்சோன்னா போட்டுடலாம். ஸோ இது வந்து ரவுண்ட் ஷேப்பு அந்த மாதிரிலாம் நீங்கள் உருண்டை பண்ணிலாம் போட தேவையில்லை. சும்மா அப்படியே கையில் எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா போதும். இந்த போண்டா பொறுத்த வரைக்கும் உள்ளே வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே கலர் வரணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நம்ம வந்து தீயை வந்து அதிகப்படுத்தவே வேண்டாம். இல்லைன்னா உள்ளே வந்து வெந்து போக வேகாமல் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஸோ கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்துடுச்சு. இந்த கார போண்டா வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சைடு ரொம்ப ஃபேமஸ் கார போண்டான்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீ கடையிலையும் கண்டிப்பாக வந்து இந்த போண்டா இருக்கும். அந்த சைடு போனாவே நல்லா டீ கடையில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த கார போண்டா இருக்கும். இந்த மழை நேரத்தில் சூப்பராக வந்து சூடாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெதரை என்ஜாய் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கார போண்டாவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.